அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து நாம் பார்க்க இருப்பது ஆஹ் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாவது திருக்குறள், ஆஹ் பெரியாரை பிழையாமை என்ற அந்த அதிகாரத்தில் ஏழாவது திருக்குறளை ஆஹ் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை ஏற்க வருகை தந்துள்ள மற்றும் இணைய வழியாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்க பெரியார் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம மீண்டும் நம்ம தெளிவுபடுத்துறோம். வள்ளுவர் கூறிய பெரியார் யார் அப்படின்னா, வயதில் பெரியவர்களை பற்றி அவர் கூறவில்லை. பொறுப்பில் அது முன்னாடி இருக்கிறவங்களை பத்தியும் அவங்க சொல்லல. ஒரு செயலை செய்யக்கூடியவர்களை பெரியார் என்று, நம்மளால செய்ய முடியாத ஒரு செயலை செய்யக்கூடியவர், எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், சமூகமாகவும் இருக்கலாம், ஆஹ் மக்களுக்காக செயல்படுபவர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து பெரியார் என்றுதான் வள்ளுவர் அழைக்கிறார். ஆஹ் அவங்கள வந்து நம் பிழைப்பதால், அவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களை குறை சொல்வதால், அவர்களை ஆஹ் நாம் குறைத்து பேசுவதால் என்ன நடக்க போகுது, அவங்க மேல கோவப்படுறதுனால என்ன நடக்குதுன்றதுதான் வள்ளுவர் ஒவ்வொரு இடத்துல பேசிட்டு வர்றார். அந்த மாதிரி பேசிக்கிட்டு வரும்போது ஆஹ் ஒவ்வொரு திருக்குறளையும், அது மொத்த திருக்குறளையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அந்த மாதிரி இருக்கவங்கள நீங்க போற்றவில்லை என்றாலும் பரவாயில்ல, திட்டிடாதீங்க, எதையும் குறை சொல்லிடாதீங்க. குறை சொல்லாம இருக்கிறதே பல விருதுகள் அவங்க கொடுக்கறதுக்கு சமம் அப்படின்னு பேசின வள்ளுவர் ஒவ்வொன்னா வந்து ஆஹ் ஒவ்வொரு இடம் படிப்படியா வந்து அதோடைய ஆழத்தை அதிகரித்து கொண்டே வருகிறார். ஆறாவது திருக்குறள்ல என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நெருப்புல இருந்து கூட தப்பிச்சிடலாம். ஒருவன் ஒரு நெருப்பிலிருந்து உயிர் பிழைத்ததும் உண்டு. ஆனா பெரியாரை பிழைப்பதால், பெரியாரை வந்து ஒரு குறை சொல்லி பெரியாரை எது ஏதாவது இந்த இடத்துல பெரியார் என்பது உண்மையிலேயே இந்த சமூகத்துக்கு நல்லது செய்பவர்கள், உண்மையிலேயே அந்த சமூகம் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், தன் இந்த சமூகத்தின் மீது மக்கள் மீது அன்பு கொண்டு மிக சிறந்த செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள். அவங்களை குறை சொல்றதுனால அந்த செயல் நின்று போய்விட்டால் உனக்கு எந்த காலத்திலையும் உய்வு இல்லை என்று அந்த வார்த்தையை பேசுகிறார். உய்வு அப்படின்றது வாழ்தலை பற்றி பேசல, அவங்கள திட்டிட்டு நம்ம உயிரோட இருக்கிறத பத்தி பேசல. உய்வு என்பது நமக்கு அந்த உயிருக்கே வந்து ஒரு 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 மன நிம்மதியான வாழ்க்கை என்னைக்குமே இருக்காது அப்படின்றத பத்தி பேசினார் வள்ளுவர். பேசிட்டு இப்ப எங்க வர்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏழாவது திருக்குறள் வர ஏழாவது திருக்குறள் எதை பேசுகிறார்னா, வகைமாண்ட வாழ்க்கையும் வன்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செரின் என்று பேசுகிறார். அதாவது இங்க வகை மாண்ட அப்படின்னா என்ன சொல்றாங்க, பல்வேறு சிறப்புகள் உடைய அஹ் பெருமையுடையவர் அஹ் வகை மாண்ட வாழ்க்கையும் வன்பொருளும் என்ன. வாழ்க்கை நமக்கு தெரியும், வன்பொருள் நமக்கு தெரியும். அது வான் வான் பொருள்னா நாம் ஈட்டிய பொருள், என்னாம் அப்படின்றத பத்தி பேசும்போது என்னவாகும், எப்ப தகைமாண்ட தக்கார் சரின், அதாவது ஒரு தகுதியுடைய ஒரு ஒரு பெரிய பெரியவர், அதாவது தகுதியுடைய ஒருவருடைய வெறுப்பை இல்ல சினத்தை நாம் பெற்றுக்கொண்டால் நம்மளுடைய சிறப்பு மிக்க வாழ்க்கையும், அதாவது பல்வேறு சிறப்பு மிக்க வாழ்க்கையும் நாம் ஈட்டிய பொருள்களும் என்னவாகும், வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்றத பத்தி பேசுறாரு. அது முன்னாடி என்ன சொல்ற, உய்யார்னு சொல்லிட்டார்ல. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வகை மாண்ட வாழ்க்கையும் பல்வேறு சிறப்புகளை உடைய பல்வேறு அஹ் பெருமைகளை உடைய வாழ்க்கை, ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்க வாழ்க்கை மிகச்சிறந்ததுதான். ஒவ்வொரு பல்வேறு வகைகள், அதாவது என்ன சொல்லலாம், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இதை செய்திருக்கிறேன், என்னுடைய உறவினர் இப்படிப்பட்டவர்கள், இப்படி பல்வேறு பெருமைகளை சொல்லக்கூடிய வாழ்க்கை ஒருவனுடைய. அந்த வாழ்க்கையில அவன் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது பல பொருள்களை அவன் வான் பொருளும், அதாவது அவன் சம்பாதித்தும் வைத்திருக்கிறான். சம்பாதித்து வைக்கும் போது இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு உண்மையிலேயே சிறந்த ஒரு மனிதர், இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய மனிதருடைய தக்க, அதாவது தகைமாண்ட தக்க, மிகவும் சிறப்பு பொருந்திய ஒருவருடைய வெறுப்பை சம்பாதித்தால் இவையெல்லாம் நில்லாது போகும். இவர் என்ன சொல்லல, தகுதி இல்லாதவர்களை திட்ட வேண்டாம் என்று சொல்லல. அது நம்ம எதிர்த்து நிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா தகுதியுடைய பெரியவர்கள், உண்மையிலேயே மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள், அவர்களை குறைத்து பேசுவதால், அவர்களை இழிவுபடுத்துவதால், அவர்களை நாம் அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியேற்றுவதால் செஞ்சிடலாம், அதெல்லாம் பண்ண முடியும். ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வு பாதிக்கப்பட்டுவிடும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து வாழ்வதற்கு பயனற்றதாக போய்விடும் அப்படின்றத பத்தி இங்க வள்ளுவர் பேசுகிறார். அதாவது விதுரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக அதாவது திருதராஷ்டிரன் பாண்டுவின் சகோதரர், அமைச்சராக இருக்கிறார், சிறந்த அறிவுரைகளை சொல்லக்கூடியவர்.
அந்த நாடு உண்மையிலேயே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். ஆனால் குலத்தில் அஹ் அவங்க அம்மா வந்து ஒரு தாசி பெண், இவங்க அவங்க அம்மா ராணி, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளவுதான். அதனால அவங்க குலத்தின் அடிப்படையில் எழுதிருக்கிறதுனால துரியோதனன் அடிக்கடி அவங்க சித்தப்பாவை வந்து ரொம்ப மரியாதை குறைவா பேசுவார். அப்பதான் கிருஷ்ணன் தூது வருது. தூது வரும்போது விதுரரை ரொம்ப மரியாதை பேசுற மரியாதை குறைவா பேசுறார். மரியா விதுரருடைய சிறப்பு அவருடைய வில். நீங்க நம்ம எல்லாருமே அர்ஜுனன் தான் சிறந்தவன், அர்ஜுனன் தான் சிறந்தவன் நம்ம நினைக்கிறோம். இல்ல இல்ல, அதாவது விதுரர் சிறந்தவர், அவருடைய குரு அர்ஜுனனுடைய குருவாக இருக்கக்கூடியவர் சிறந்த சிறந்தவர், கர்ணன் சிறந்தவன், நம்மளுடைய பீஷ்மர் சிறந்தவர், இப்படி பல பேர் இருக்காங்க வாழ்க்கையில். அந்த வில்லில் சிறந்தவர்கள் வந்து இங்க பல பேர் இருக்கிறார்கள். அப்படி சில பேர் பல பேர் இருந்தாலும் இப்ப துரியோதனன் என்ன பண்றான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவ இவங்களுடைய உண்மையிலேயே அவனுடைய நலனுக்கு விரும்பக்கூடியவர்கள், அந்த நாட்டு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களை எல்லாம் பகைத்துக் கொள்கிறான். பகைத்துக் கொள்ளும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அவன் நல்லா இருக்கிற மாதிரிதான் நினைக்கிறான், ஆனா அவனுடைய மரணம் அதனாலதான் சம்பவிக்கிறது. அதாவது துரியோதனன் மட்டும் இல்ல, துரியோதனுடைய சகோதரர்கள் இவங்களுடைய மரணம் ஏன் சம்பவிக்குது அப்படின்னா, தகைமாண்ட தகுதியுடையவர்களுடைய பகையை பெற்று கொண்டதால், தகுதியுடைய பெரியவர்களின் லை பகைத்து கொண்டதால் மிகச்சிறந்த வாழ்வை உடையவராக இருக்கக்கூடிய துரியோதனனுடைய அந்த கௌரவர்களுடைய கூடாரம் அழிக்கப்பட்டது, அவர்களுடைய வாழ்க்கை நசுக்கப்பட்டது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் இங்க வள்ளுவர் சொல்றார், வகைமாண்ட வாழ்க்கை, மிகவும் சிறப்பு, பல வகை சிறப்பு பொருந்திய பிரம்மாண்டமான வாழ்க்கையும் அவர்கள் சேர்த்து வைத்த பொருளும் என்ன ஆகும், என்ன ஆகும் எப்ப தகுதியுடைய மிகச்சிறந்த மனிதர்களுடைய பகையை பெறும்போது. விதுரர் மட்டும் உள்ளே வந்திருந்தால், இப்ப பீஷ்மருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அது அவங்களோட பேர பசங்க, அவங்க அஞ்சு பேரை கொல்ல மாட்டேன்னு ஒரு சொல்லியிருந்தார், அவங்கள தவிர மத்தவங்களை கொல்லுவேன்னாரு. பீஷ்மர் அந்த அந்த இது சபதம் எடுக்கலைனாலும் ஜெய் ஜெயிச்சிருப்பாங்க, முத நாள்லயே பாண்டவர்கள் இல்லாம போயிருப்பாங்க. சரி, அவர் தாத்தா ஆஹ் முடிஞ்சிருச்சு. விதுரர் சித்தப்பா, ஆனா விதுரர் களத்துல இறங்கினா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அவர்களுடைய குருவும் வந்து அவருக்கு இல்லை, ஆனா அவங்க அர்ஜுனனோட போர் புரிஞ்சார், அவங்க மாணவர்கள்ன்றதுனால விட்டுட்டார். இப்ப உண்மையிலேயே அர்ஜுனன் ஆஹ் இவங்க எல்லாருக்கும் தெரியும், துரியோதனன் பக்கம் நியாயம் இல்லை, குரு துரியோதனன் பக்கம் இவங்க இக்கட்டான சூழ்நிலையால், அதாவது கட்டாயத்தினால் இருந்தார்களே தவிர மனம் விரும்பி அங்க இல்லை, கர்ணன் உட்பட. இவங்க எல்லாருமே பாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர கௌரவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கல. அதே நேரத்துல தங்களுடைய முழு வலிமையை வெளிப்படுத்தி இறந்த இறந்து போனாங்க. அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது இவ்வளவு சிறந்தவர்கள் உடனிருந்தும் ஏன் தோற்றார்கள் அப்படின்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மிகச்சிறந்த மனிதர்களை, பெரியோர்களை, அதாவது ஆற்றல் உடையவர்களை இவர்கள் இழிவுபடுத்தி விட்டார்கள். இந்த இழிவுபடுத்தியதனால் வந்ததுதான் இந்த வகைமாண்ட வாழ்க்கையும் மண்பொருளும் என்னவாம் அப்படின்றத பத்தி பேசுற. இன்னொன்னு, ராமாயணத்தை நீங்க நல்லா நுண்ணிப்பா பாத்தீங்கன்னா ஒரு செய்தி உங்களுக்கு புரியும். ஏன் ராமன் காட்டுக்கு போனா? ஏன் ராமன் காட்டுக்கு போனா? நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்தோம்னா புரியும் ராமன் ஏன் காட்டுக்கு போனான். கைகை வரம் பெற்றதால். கைகை ஏன் வரம் பெற்றாள்? அதாவது கைகேயிக்கு அந்த வரம் எப்படி கிடைச்சிச்சு அது வேற. பட் கைகேயி ஏன் அந்த இடத்துல அந்த வரத்தை கேட்டாங்க? கூனி, அதாவது மந்தரை சொன்னதால். மந்தரை ஏன் அப்படி சொன்னாங்க? மந்தரை ஏன் சொன்னாங்கன்னா இங்கதான் வந்து நிக்குது. மந்தரைக்கு, அதாவது எல்லோருக்குமே பிடித்த ராமன் மந்தரைக்கு பிடிக்காது. சின்ன வயசுல, அதாவது கைகேயி தான், கைகேயியோட வீட்டுலதான் ராமன் முழுக்க முழுக்க இருப்பான். அது கைகேயி தான் அன்னையா பார்ப்பான். கைகேயி தான் போர்க்கலைகள்லாம் ராமனுக்கு சொல்லி கொடுத்தது. சொல்லி கொடுக்கும் போது இவங்க நாலு பேரும் இவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மந்தரையோட கூன்ல இவங்க அம்பு விட்டு விளையாண்டு இருக்காங்க. அம்பு விட்டு விளையாடும் போது ராமனுடைய அம்புகள் பெரும்பாலும் கூனியோட முதுகுல பட்டு அது வலிக்க, அது அப்பயே ராமனை வந்து விரோதியா பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இவன் அரசா ஆளக்கூடாது, ஒரு வஞ்சனம் வளர்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இது எங்க வந்து நின்னுச்சு அப்படின்னா, அவன் சிறு வயதில் செய்த தவறு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, சிறு வயதில் செய்த தவறு அவனை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிடுச்சுன்னா, அடுத்து சில மணி நேரங்கள்ல பட்டாபிஷேகம். அந்த சில மணி நேர பட்டாபிஷேகம் இருக்கும், யாருமே தடுக்க முடியாதுன்னு நினைக்கும் போது தடுத்து அவனை, அது தடுத்தது மட்டுமல்ல, அவனை பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்ப வைத்தது எது அப்படின்னா, ராமன் சிறு வயதில் எய்த அந்த அம்பு, விளையாட்டு போல எழுத அந்த அம்பு, மந்தரை அதாவது கூனியின் மீது பட்ட அந்த அம்பு. நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கடந்து போயிடுவோம் அப்படின்னா, இல்ல இல்ல, அது எல்லாமே ஒரு நாள் நம்மை வந்து தாக்கும். அது எப்போது தாக்கும் என்று நமக்கு தெரியாது, அது எப்படி தாக்கும் என்றும் நமக்கு தெரியாது. அதனாலதான் சொல்றாரு, தகுதியுடைய ஒருவனை, அதாவது இது தகுதி, அதாவது நீங்க மந்தரை அங்க வேலைக்காரி தான், ஆனா ஒரு வேலைக்காரியாலேயே இவ்வளவு செய்ய முடியும் போது ஒரு செய்தி அப்படியே ஒரு ஒரு ராஜாவாக கூடிய ஒருவனுடைய நிலையவே மாற்ற முடியும் என்றால், ஒரு தகுதியுடைய ஒருவன், மிகச்சிறந்த ஒரு பெரியாராக இருக்க பெரியவனாக இருக்க, இந்த சமுதாயத்திற்கு பல நல்லதை செய்யக்கூடிய ஒருவன் என்னுடைய கோபத்தை பெற்றால் நம்முடைய வாழ்க்கை என்னவாகும், நம் பெற்ற பெருமை அஹ் செல்வம் எல்லாம் என்னவாகும் அப்படின்னா அது அப்படியே குலைந்து போய்விடும் என்று பேசுகிறார் வள்ளுவர் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப முதல்ல ஐயா அவர்களை அழைக்கிறேன். நம்முடைய கோபால் ஐயா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள், தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடியவர்கள், தமிழ் இலக்கியம் படிக்கக்கூடியவர்கள், அதை உருவாக்கியவர்கள் வேற, அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதுல இந்த நல்ல இலக்கியம் என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத பையா எடுத்து சொன்னாங்க. வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்ன, இதெல்லாம் எதுக்கு? எப்ப தகைமாண்ட தக்கார் சரி, தகைமாண்ட தக்கார் யாரு? மிகவும் தவப்பெருமை உடைய பெரியோர்கள். அவர்களை பத்தி தான் இந்த அதிகாரம் பூராமே பேசப்படுது. அல்லது சிறந்த ஒழுக்கத்தை உடையவர்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்பேற்பட்ட பெரியவர்கள் நம்முடைய செயல்களால் கோபித்தால், கோபம் கொண்டால் நமக்கு என்னென்ன போய்விடும் பாருங்க. எல்லா வகையாலும் மாட்சிமைப்பட்ட வாழ்க்கையும், மாட்சிமை, ஆட்சி, பெருமை, எல்லா வகையாலும் மாட்சிமைப்பட்ட, உலகத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் உயர்ந்ததாக வாழ்ந்து அமைந்திருக்கக்கூடிய வாழ்க்கை. வாழ்க்கை போச்சுன்னா எல்லாம் போச்சு. அந்த வாழ்க்கையை மிக்க பொருளும் என்ன பயனுடையனவாகும் வாழ்க்கை. அடுத்தது அளவுக்கு அதிகமான பொருள்கள், பொண்ணும் பொருளும் நிறைய சேர்த்து வச்சிருக்கோம். இந்த தலைமுறையில என்ன பத்து தலைமுறைக்கு அது ஆகும். அப்படி இருந்தாலும் இதனால் என்ன பயன்? எதனால்? பெரியவர்கள் கோபித்தால், கோபம் கொண்டால், அவர்கள் மனநிலை மாறுமே ஆனால், நம்முடைய செயல்களால் நம்முடைய செயல்களால் அது மாறுமே ஆனால் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். ஒன்று வாழ்க்கை, மற்றொன்று சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருள். இதற்கு நம்முடைய நிறுவனர் அவர்கள் மகாபாரதத்திலிருந்தும் ராமாயணத்திலிருந்தும் பல்வேறு சிந்தனைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அதற்கு முன்பு தொடக்கத்துல என்ன நடந்ததுன்னு தெரியல, நான் இடையில வந்து சேர்ந்தேன். இல்ல ரொம்ப நுட்பமானது, கூனி முதுகுல மண் உருண்டையை வச்சு, அந்த முதுகு கொஞ்சம் மேடான பகுதியா இருக்கும், அதுக்கு மேல மண் உருண்டையை வச்சு தூரத்துல இருந்து அம்பு எய்வது ராமனும் ராமன் கூட பிறந்த சகோதரர்களும் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்படி எய்கின்ற போது சில நேரங்கள்ல மண் உருண்டையில் பட்டு அது சிதைந்து போய்விடும். பல நேரங்கள்ல அந்த மேடான பகுதியில நேரடியாக அம்பு போய் பாய்ந்துடும். சரி, அம்பு பாய்ந்துருச்சு, அதுல கோபம் வருது அல்லது கடினமாக இருக்கிறது, துன்பப்படுகிறாரு அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ராமன் வந்து அதை பற்றி ஆஹ் நினைத்து பார்த்தாரா என்பதை இங்க உள்ள ஒரு நாளும் நினைக்கிறேன். ஆனா தொடர்ந்து அதே செயல்பாட்டை அவங்க உருவாக்கணும். ஆனா அந்த அம்மையார் எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கைகிட்ட போய் பேச போற போது கம்பர் சொல்லுவார், துண்ணன கருமன கூனி தோன்றினாள். துண்ணன விரைவாக, கருமன கண்ணங்கரேர்னு ஒரு உருவம் உள்ள வந்துச்சு. இங்க கையை படுத்திருக்கக்கூடிய அறை தம்பி அறைக்கு வந்துச்சு. அதே மாதிரி கொடூரமான தண்டனை வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க சொல்ற போதே அந்த பாத்திரத்தினுடைய சிறப்பை வெளிப்படுத்துறாங்க. அந்த பாத்திரத்தினுடைய சிறப்பை அந்த பாத்திரத்தினுடைய செயல்பாடு என்ன என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய அஹ் கண்ணங்கரேங்கிற ஒரு நிலை வாழ்க்கையில யார் வாழ்க்கையில வரப்போகுது அப்படின்னு கேட்டா ராமனுடைய வாழ்க்கைக்கு வரப்போகுது. இப்ப அதுதான் இங்க பெருசு, கூனி வாழ்க்கையில இல்லை. அதனாலதான் கையை வந்து ராமனுக்கு நாளைக்கு பட்டாபிஷேகமா அப்படின்னு சொல்லி சொல்றப்ப விலை மதிப்பற்ற பொருள்களை கையை கழுத்துல இருந்து கலத்தி கொடுக்குறாங்க. இந்த மதிப்பற்ற விலை மதிப்பற்ற பொருள்களை பூமியால தொடக்கூட முடியாது. ஆனால் அதை வாங்கி குழி விழுகின்ற அளவிற்கு வீசி எறிகின்றார். தொடக்கூட முடியாத இருக்கக்கூடிய நகையை வாசல்ல வீசி எறிகிறாங்க. அது குழியில விழுகின்ற அளவிற்கு. இப்ப அந்த குழி விழுகிறது என்ன தெரியுமா? கோபம். எவ்வளவு பெரிய கோபம்! அதெல்லாம் தொடக்கத்துல ஏற்பட்டது, சிறுவயதுல ஏற்பட்டது. அதைத்தான் இப்ப இங்க கொண்டு காட்டு. ஆகையால பெரியோர்களை பகைத்துக் கொண்டால் வாழ்க்கையில என்ன ஆகும் என்பதைத்தான் முறையாக நம்முடைய நிறுவனர் வந்து சொன்னாங்க. அதே போல மகாபாரதத்துல பாண்டவர்கள் வெற்றி பெறணும் எல்லாரும் நினைச்சது உண்மை.
ஆனா துரியோதனனுடைய செயல்பாடுகள் எல்லாம் எதனால் இழ இழந்தான், நல்ல நிலையில இருக்கக்கூடிய எப்படி இழந்தான் அப்படின்னு சொல்லி கேட்டார். சிறந்த மனிதர்களை இழந்ததினால், பெரியோர்களை இழந்ததினால், ஆஹ் நல்ல தவமுடையவர்களை இவர்கள் இழந்ததினால் இவங்க வாழ்க்கை செம்மையாக அமையாமல் போய்விட்டது. அதனாலதான் அவங்க தோத்து போயிட்டாங்க. எல்லா சிறப்பு இருந்து தோற்றதுக்கான பின்னணி என்ன என்பதைத்தான் நம்முடைய நிறுவனர் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். பல வகையிலும் தொடர்புடைய பொருத்தமான சிந்தனைகளை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனருக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க ஐயா. ஆஹ் ஐயா அவர்களுடைய இதுலயும் சிறப்பாக இருந்துச்சு. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம்.